ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி முக்கியமான ஒரு பயிர் பற்றி பார்க்க போகிறோம். ஆடிப்பட்டத்துக்கு நிறைய பேர் நிறைய விதைகளை வந்து நிலத்தில் போட்டிருப்பீங்க. ஸோ நம்ம வந்து இந்த இடம் வரைக்கும், ஏர் ஓட்டியிருக்க இந்த இடம் வரைக்கும் நம்ம என்ன விதைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொச்சை. ஸோ மொச்சை வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர். எல்லாத்துக்கும் மேலே ஆடிப்பட்டம் அப்படின்னாலே வந்து மொச்சை வந்து தமிழர்கள் விதைக்கிறது வழக்கம். ஸோ ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இது வந்து பயிரிடக்கூடிய டைமிங், அதாவது டைமிங்னு சொல்ல முடியாது, பருவ காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடிப்பட்டம் தான். ஏன் அப்படின்னா வந்து எண்ட் ஆஃப் the ஜூலையில் வந்து ஆடிப்பட்டத்தோட துவக்கம். அப்போ வந்து இதை வந்து நிலத்தில் போடுவாங்க. நவம்பரில் வந்து இதோட காய்கள் வந்து அறுவடைக்கு ரெடி ஆயிரும். ஸோ அந்த கொட்டையை வந்து நமக்கு 1 மந்த் டிசம்பர் வரைக்கும் ஃபுல்லாக என்ன செய்வாங்க அப்படின்னா எடுத்து வச்சுட்டு இந்த கொட்டைகளை வந்து எப்போ யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பொங்கல் செய்யும்போது ஒரு மொத்த சாம்பார் வைப்பாங்க இல்லையா?